வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று உங்களுக்காக எடுத்து வந்திருக்கக்கூடிய தொகுப்பு கால்நடைகளுக்கான எளிய முறையில் அடர் தீவனம் தயாரிக்கும் சூத்திரத்தை கொண்டாந்திருக்கிறேன். பல பட்டங்கள் பெற்றாலும் பல துறையிலே சிறந்து விளங்கினாலும் முடிவில் அனுபவமே சிறந்தது. என்னுடைய பதினைந்து ஆண்டு கால்நடை சேவையிலே நான் கால்நடை வளர்ப்போர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் வழங்கும் உணவு முறைகளை பற்றி ஒரு ஆராய்ச்சியை தொடங்கி இதுவரையும் அதில் கிடைத்த இந்த அடர் தீவனம் தயாரிப்பு எளிய சூத்திரத்தை உங்களிடம் எடுத்துச் சொல்வதை நான் பெருமையாக கருதுகிறேன். நாட்டு மாடுகள் பெரும்பாலும் மேய்ச்சல் நிலத்திலே வளர்க்கக்கூடிய நபர்கள் அதிக உறவு முறைகள் எனக்கு தொடர்பு உண்டு. அவர்கள் மாடுகளுக்கு காலையில் உலர் தீவனத்தை ஒரு ஐந்து கிலோவை போட்டுவிட்டு அடர் தீவனத்தை காலையில் உணவாக கொடுத்து காட்டுக்கு மேய்ச்சல் நிலத்திற்கு மேய்க்க மாடுகளை ஓட்டிச் செல்வார்கள். இவர்களிடம் இருந்து நான் கற்றதை எளிய சூத்திரமாக உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன். இவர்கள் அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூட்டை மக்காசோளத்தை வாங்கிக்கிறாங்க, ஒரு மூட்டை நெல்லை வாங்கிக்கிறாங்க. ரெண்டையும் நல்லா காய வச்சு அதை பக்கத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய பிளவர் மில்லில் போய் குருணை வடிவத்தில் அரைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ காலையில் கால்நடையே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் மேய்ச்சல் நிலையத்தை நோக்கி மாடுகளை மேய்க்க போகிறதுக்கு முன்னாடி காலையிலே ஒரு ஒரு குறைந்தது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் இந்த அடர் தீவனத்தை ஊற வச்சிடுறாங்க. மாடு மேய போகிறதுக்கு முன்னாடி இந்த அடர் தீவனத்தை வச்சதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா நேரடியாக அவர் எனக்கு சொன்ன ஒரு பெரிய ஒரு பாடத்திட்டம், தீனியை வைக்கும் பொழுது நேரடியாக நான் சென்று பார்க்கும் பொழுது ஒரு மாட்டுக்கு சராசரியாக பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நாட்டினங்கள் ரெண்டு லிட்டருக்கு மேலே கொடுக்காது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவர் ரெண்டு லிட்டரு கொடுத்த அந்த நாட்டு மாடை நாலு லிட்டருக்கு கொண்டாந்துருந்தார். ஆனால் இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது அந்த பகுதியில் பெரும்பாலும் இந்த ரெண்டு லிட்டரு கொடுக்கக்கூடிய நாட்டு மாடுகளை நாலு லிட்டருக்கு கொண்டாந்துருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது இந்த அவருடைய அடர்த்தி உன்னுடைய தயாரிப்பை சொன்னார், எளிமை முறையில் சொன்னார். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னானே ரெண்டு கிலோ அடர் தீவனம் நான் வச்சுக்கக்கூடிய அந்த கலப்பு தீவனத்தை நான் வச்சுருவேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு விரல் சுண்ணாம்பு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு போடக்கூடிய சுண்ணாம்பு வந்து ஒரு ஒரு கடுகளவை அந்த கலப் அடர் தீவனத்தில் சேர்த்துக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டு விரல் அளவுக்கு தாது உப்பு கலவையே அந்த கல அடர் தீவனத்தில் சேர்த்துக்கிறாரு. நாலு கை அளவு சம சமையல் உப்பை சேர்க்கிறாரு. சேர்த்து கலந்து அதை மாட்டுக்கு கொடுக்கும் பொழுது அவர் இரண்டு லிட்டரு பா கொடுக்கக்கூடிய நாட்டு இனத்தை நாலு லிட்டருக்கு கொண்டாந்துருந்தார். இது ஒரு பெரிய அடர் தீவன தயாரிப்பு. இது மாதிரி இந்த நாட்டு மாடுகள் மேய்ச்சல் நிலையத்தை நம்பியிருக்கக்கூடிய நபர்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது லிட்டர்லேருந்து நாற்பது லிட்டர் தண்ணி குடிக்கிற கொடுக்குறாரு. இப்போ காலைல மேய்ச்சல் நிலையத்துக்கு போது மேய்ஞ்சி மீண்டும் வந்ததுக்கு பிறகு அதே மாதிரி ரெண்டு கிலோ தவிடு வைக்கிறாரு. அந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் பால் வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்குறோம்.